அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் இகல், kural எண் 852. பகல் கருதி பற்றா செய்யினும் இகல் கருதி இன்னா செய்யாமை தலை. ஒருவன் கூடி வாழாத தன்மை என்ற காரணத்தினால் நமக்கு கெடுதல் செய்த போதிலும் அவனுக்கு நாம் திருப்பி கெடுதலை செய்யாமல் இருப்பது மிகச்சிறந்தது. When a person does something which we don't like out of non-cooperation, if we don't do any harm to him because of difference of opinion, that is great. பற்றா செய்யணும் அப்படின்னு சொல்றார். அப்போ நமக்கு பிடிக்காத செயல்களை செய்தாலும், நம்ம கூட ஒருத்தர் ஒத்து போல கூடி வாழக்கூடாதுன்னு முடிவு பண்ணிடுறாங்க. அவங்க நமக்கு பிடிக்காத செயல்களை செய்து நம்மளை இரிட்டேட் பண்ணுறாங்க, நம்மளை கடுப்படிக்கிறாங்க, நம்மளை தூண்டி விடுறாங்க, ட்ரிகர் பண்ணுறாங்க. இப்படியெல்லாம் பண்ணும் பொழுது நாம் அதில் தூண்டி விடப்பட்டு அவர்களுக்கு போய் கெடுதல் செய்தோம், தீமையை செய்தோம் என்றால் அது சிறந்ததல்ல. அப்படி செய்யாமல் இருந்தால் அதுதான் தலையானது அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். ராமாயணம் நமக்கு தெரியுங்க. ராமனை காட்டுக்கு அனுப்பிச்சது கைகேயி. கைகேயி நீ காட்டுக்கு போன்னு ராமன் சொன்னப்ப கூட மன்னவன் கூறினான், தசரதன் கூறினான் அப்படின்னு தான் சொல்றான். அப்ப ராமன் சொல்றான், தசரதன் கூறாம நீ கூறினாலும் அந்த ஆணையை நான் சிறமேற்கொண்டு நிச்சயமா காட்டுக்கு போயிருப்பேன். அதனால மன்னவன் சொன்னான் என்று நீ சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை தாயே, நான் போய் வருகிறேன்னு போறான். பெத்த பையனை இப்படி காட்டுக்கு அனுப்பிச்சிட்டா எந்த அம்மானுடைய மனசும் துடிக்கும். ஆனால் கோசலனுடைய மனசு துடிக்கல. நீ காட்டுக்கு போ, பரதன் தான் நாடாடுவதற்கு தகுந்தவன் என்று ராமனிடம் சொல்லிட்டு மட்டும் இல்லை, பரதனை தன் மகனாகிய ராமனுக்கும் மேலாக பார்த்து கொண்டாள். ரெண்டு பேர்த்துக்கும் கைகேயிக்கும் கோசலைக்கும் ஒரு மாறுபாடு வந்துச்சு, ஒரு ஒவ்வாமை வந்துச்சு, ஒத்து வாழாமை வந்துச்சு. அதை ஏற்படுத்தியது கைகேயி தான். ஆனால் கோசலை விரும்பி இருந்தால் அதை மேற்கொண்டு எடுத்துக்கொண்டு தசரதம் சென்று போரிட்டு எப்படி நீ இப்படி செய்யலாம் என்று சண்டை போட்டு அவள் தனியாக ஒரு கோஷ்டியை சேர்த்தி கொண்டு ஒரு படை திரட்டி கொண்டு பரதனிடம் சண்டை போட்டு வெற்றி பெற்றிருக்கலாம், தோற்றிருக்கலாம், ஏதோ ஆயிருக்கலாம். ஆனால் ஒரு கஜமுஜா நடந்திருக்குமே ஒழிய ராமாயணம் நடந்திருக்காது. இப்போ இருக்கிற அரசியல் கட்சிகள் நிறையா அப்படி தான் நடக்குது. ஆனால் அந்த காலத்தில் ராமாயணத்தில் அப்படி இல்லை. கோசலை இதுதான் முடிவு என்று ராமன் சொன்ன பிறகு அவ தசரனுடைய முடிவுக்கு கட்டுப்படலை, கைகேயினுடைய முடிவுக்கு கட்டுப்படலை. ராமனே மனமும் இதுதான் முடிவு, நான் காட்டுக்கும் பரதன் நாட்டுக்கும் என்று சொன்ன பிறகு கோசலை அந்த கருத்திலிருந்து எந்த ஒரு அவன் மேல் உள்ள பற்றின் காரணமாக எந்த ஒரு மாறுபாடான செயலையும் அவள் செய்யவில்லை, எந்த ஒரு இன்னாவையும் பரதனுக்கு செய்யவில்லை. நேற்றைய எடுத்துக்காட்டில் பார்த்தோம் கடைசி மருமகள். அந்த கடைசி மருமகள் சொல்லிட்டு எல்லாம் பிரிஞ்சு போயிடுறாங்க, தனித்தனி கொடுத்துனமா போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் அந்த கடைசி மருமகள் இப்படி கூடி வாழவில்லை என்ற ஒரு காரணத்தின் காரணமாக மற்ற ஓரகத்திகளோ அல்லது அந்த குடும்பத்தினுடைய மற்ற உறுப்பினர்களோ அவள் மேல் கோபம் கொண்டு அவளுக்கு இன்னா செய்து கொண்டே இருந்தால் என்ன ஆகும்? அந்த குடும்பத்தில் நிரந்தரமாக பிளவேற்படும், சந்ததி சந்ததியாக பிளவேற்படும். சில சந்ததிகள்லாம் பார்த்துருக்கேன், முப்பாட்டினார் காலத்தில் போட்ட சண்டை இன்னும் போட்டுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி நடக்கும். மாறாக அவள் செய்தவற்றை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் அனைவரும் ஒரு நட்புறவிலேயே இருந்தார்கள் இன்னா செய்யாமல் என்றால் அங்கே மீண்டும் அவர்களுக்குள் நட்பு மலரும், அன்பு மலரும், உறவு மலரும். ஒரு காலத்தில் மீண்டும் அனைவரும் ஒன்றாக சேர்ந்திருப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. தனித்தனியாக போவதற்கு சில நல்ல விஷயங்களும் நடக்கலாம். அவர்கள் ஒவ்வொரு குடும்பத்தை பார்த்துட்டு பார்த்துட்டு நம்மளது நல்லபடியாக வாழலாம், நல்லபடியாக படிக்கலாம், நல்லபடியாக சொத்து சேர்க்கலாம் என்ற அந்த ஒரு ஊக்கம் கூட ஏற்படலாம், இன்ஸ்பிரேஷன் கூட ஏற்படலாம். பொறாமை தான் ஏற்பட வேண்டிய என்ற அவசியம் இல்லை. பொறாமை எதிர்மறை சிந்தனை. அதை பார்த்து, ஒருவரை பார்த்து நமக்கு வரக்கூடியது பொறாமை. ஒருவர் வளர்ந்து விட்டார் என்றால் அது எதிர்மறை சிந்தனை. மாறாக அவரை பார்த்து பார்த்து நாம் ஊக்கப்படுத்தி அவர் போலவே நாமும் வாழ வேண்டும் என்று எண்ணிக்கொள்வது நேர்மறை சிந்தனை. அதுதான் இன்ஸ்பிரேஷன். அப்படி கூட ஆகலாம். அதனால கூடி வாழாமல் ஒருவர் இருந்தாலும் கூட அவருக்கு நாம் கெடுதல் செய்யக்கூடாது அப்படிங்கிறதா ஐயன் சொல்லக்கூடிய அற்புதமான கருத்து. பகல் என்னும் பற்றா செய்யினும் இகல் என்னும் என்னா செய்யாமை தலை. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷிநேத்திராலய வழியை கடமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, மாலை நாள். நன்றி. Dr Selva kural YouTube சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.